ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெந்தயக்கீரை தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வெந்தயக்கீரையை கழுவிட்டு வேரை கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உளுத்த பருப்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா போதும். அது வறுந்ததும் நம்ம கழுவி வச்சுருக்க வெந்தயக்கீரையை வந்து அதில் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப சாஃப்டாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம யூஸ்வல் தோசை மாவு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம இதை தோசை ஊற்ற வேண்டியது தான். ரொம்ப சிம்பிள், அதுவும் இல்லாமல் ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இது வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் வந்து வெந்தயக்கீரையோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். அதில் ஒரு சில பெனிஃபிட்ஸ் வந்து இன்னொன்று என்னென்னா, இது வந்து லேடிஸ் எல்லாம், அதாவது கேர்ள்ஸ், அதாவது இப்போது நம்ம ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா இது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு பேக் பெயினோ அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது இது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் அதெல்லாம் கூட வராது. இந்த வெந்தயக்கீரையை சாப்பிட்டாக்கா. நம்ம கீரையாக கொடுக்கும்போது அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதே நீங்கள் இந்த மாதிரி வெந்தயக்கீரை தோசை அந்த மாதிரி, அதுக்கப்புறம் சப்பாத்தி அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் நார்மலாக நம்ம லேடிஸ் இருக்கோம் இல்லைங்களா, அவங்களுமே சாப்பிட்டா இது ரொம்ப நல்லது. வெந்தயக்கீரையை வீக்லி ஒன்ஸு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், சூப்பரான தோசை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி தான் வெந்தயக்கீரை சப்பாத்தி வந்து வேறு மெத்தடில் செய்யணும். நான் அதை வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சூப்பரான ஹெல்த்தியான வெந்தயக்கீரை தோசை. Bye friends.